இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
நம்ம மார்க்கெட்ல பொறுத்த வரைக்கும் Traders வந்து பிகினர்ஸா இருக்கிறவங்களுக்கு நீங்க இப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க, இப்படி கத்துக்கோங்க அப்படின்னு நிறைய சொல்றோம். ஆனா இன்னும் ஒரு சிலர் அவங்க ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் மார்க்கெட்லேயே இருந்திருக்காங்க. ஆனாலும் பணத்தை லூஸ் பண்ணிட்டு மார்க்கெட்ல இருந்து வெளியில போறவங்க, இனிமேல் ட்ரேட் பண்ணாதீங்க, நான் Tradingல இவ்வளோ தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்றவங்க நிறைய பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் Traders பண்ற மிஸ்டேக்ஸ்னா என்ன சார்?
மார்க்கெட் நேத்தி மாதிரி இன்னைக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது தான் ஒரு பெரிய தப்பு. ஜித்து கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லிட்டு ஒரு India's greatest philosopher, world's greatest philosopher of our contemporary age அப்படின்னு வச்சுங்களேன். அவர் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ ஒன்று போட்டிருப்பார். மேபி நான் ஷேர் பண்ணுறேன். வித் டியூ கிரெடிட்ஸ் நீங்கள் இந்த வீடியோ கீழே அப்பெண்ட் பண்ணி விடுங்க. அவங்க ஏன்னா காப்பிரைட் வயலேஷன் ஏதாவது வந்துட்டு போகுது. அந்த ரெண்டு நிமிஷம் வீடியோ அப்பெண்ட் பண்ணுங்கள். அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா, இப்போது நான் வந்து உங்க கூட பேசிகிட்டு இருக்கேன். நேற்று என்கிட்ட ஏதாவது கோவமாக திட்டிட்டீங்க, ப்ரூட்டலாக ஏதாவது சொல்லிட்டீங்க என்ன. ஓகே, நான் இன்றைக்கி வந்து நேற்றுக்கு நீங்கள் பேசுனது ஞாபகம் வச்சுட்ருக்கேன். ஓகே, I am upset. இன்றைக்கி உங்க உங்க கூட மூஞ்சி கொடுத்து பேச மாட்டேன். ஓகே, நேற்றுக்கு maybe you are fighting something, கொஞ்சம் டஃப்பாக நீங்கள் பேசிகிட்டு இருக்கலாம். இன்றைக்கி நீங்கள் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கலாம்ல. ஓகே, ஸோ நேத்தியோட இமேஜை வச்சுக்கிட்டு தான் நான் இன்றைக்கி உங்க கூட பேசுகிறேன். நீங்கள் நிஜமாகவே நீங்கள் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கலாம். You could become good இல்லையா? ஏன்னா நேத்தியோட நாலேஜ் வச்சு நான் பேசுறதால பிரச்சனை. இது என்ன பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். நான் வந்து I used to be a sales executive in my teens. இந்த ஸ்கூல்ஸ்க்குலாம் போயிட்டு ஸ்டேஷ்னரிக்கு விற்கிறதுக்கு போவேன். இந்த ஸ்கூல்ஸ் இந்த பிரின்சிபல் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பயங்கர ப்ளோட்டட் ஈகோ. ப்ளோட்டட் ஈகோனாக்கா நம்ம பிரைம் மினிஸ்டர் கூட நீங்கள் பார்த்துடலாம். இவங்க வந்து காத்தால ஒரு ரெண்டாயிரம் students good morning teacher, good morning teacher சொல்லுவாங்களா, இவங்களுக்கு நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வந்துடும். நாம் இங்கேருந்து போவோம், உள்ளே போயிட்டு ப்ரெசென்ட் பண்ணுவோம். சார் அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் வாங்குவாங்க. அது பக்கத்துலேயே ஒருத்தர் இருப்பான் அட்டண்டன்ட், அப்படியே கை ஜெரடி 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 இழுத்து வெளில விட்டுருவான். அடுத்த வருஷம் ஏப்ரல் போவோம். மூஞ்ச கூட பார்க்க மாட்டாங்க, இது வேற ஒருத்தர் ஃபைனல்ஸ் பண்ணிட்டு வந்துருவாங்க. நம்ம காண்டா வரும், ஸ்கூல் பக்கமே போக மாட்டோம். ஓகே, சேல்ஸ் பண்ணுறதுக்கு போக மாட்டோம். We get upset. இதை வந்து இப்படி யோசிச்சு பாருங்கள். என்னோட பிரதர் இன் லா ஒருத்தர் இருக்கான். இவன் வந்து பயங்கர இம்பல்சிவ் பையர். அமேசானில் போயிட்டு ஏதாவது ஆர்டர் பண்ணுவான். ஆர்டர் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரும், பிரித்து கூட பார்க்க மாட்டான், ரிட்டர்ன் பண்ணுவான். ஓகே, திருப்பி ஆர்டர் பண்ணுவான், ரிட்டர்ன் பண்ணுவான். பத்து பொருள் வாங்கினான்னா அஞ்சு பொருள் ரிட்டர்ன் பண்ணுவான். But Amazon is not bothered. Okay, அவனை பொறுத்த வரைக்கும் ஒரு கோடி பேர் ஆர்டர் பண்ணாக்கா ஐம்பதாயிரம் பேர் இது மாதிரி ரிட்டர்ன் பண்ணுவாங்கன்னு தெரியும் அவனுக்கு. அவன் வேலைன்னா இன்னொரு ஐம்பதாயிரம் பேர் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும், இவ்வளோதான் இல்லையா? இதே மாதிரி நீங்கள் Jio SIM card, Airtel SIM card வச்சுருக்கீங்கன்னு வச்சுங்களேன், இருபத்தெட்டு நாளைக்கு உங்களுக்கு வேலிடிட்டி. இருபத்தாறாம் தேதி உங்களுக்கு எஸ்எம்எஸ் அனுப்புவான். தேர் not bothered, just ஒரு எஸ்எம்எஸ் தான். ஆட்டோமேட்டிக்காக இருபத்தேழாந்தேதி ஒரு கால் வரும், இருபத்தஞ்சாந்தேதி கால் வரும். நீங்கள் கட்டலைன்னா இருபத்தொன்னாந்தேதி பன்னெண்டு மணி நைட்டுக்கு உங்களுக்கு கட் ஆகிடும். ஒரு ரெண்டு மூணு சான்ஸ் கொடுப்பான். கட்டலைன்னா இன்னும் ஒரு லட்சம் கஸ்டமர் இருக்கும், அவ்வளோதான். Is not bothered. இவ்வளோ நாள் வந்து உனக்காக வந்து செல்ஃபோன் சிம் கார்டை கொண்டு வந்து கொடுத்தேன், உங்கள் வீடு பக்கத்தில் டவரை வச்சேன், இதை பண்ணால் இந்த கதை எல்லாம் சொல்கிறது இல்லை இல்லையா? ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நாம என்னன்னாக்கா நேத்தியோட இம்பேக்ட் நம்ம மனசில் இருக்குது. நேற்று தொலைச்ச பைசா, முந்தா நேற்று தொலைச்ச பைசா, இந்த இம்பேக்ட் இருக்குது. மார்க்கெட் வந்து இன்னைக்கு ஃப்ரெஷ் டிக்கு, அதுக்கு வந்து ஒன்றும் எமோஷன்ஸ்லாம் கிடையாது இல்லையா? மார்க்கெட்டுக்கு எமோஷன்ஸ் கிடையாது. That's just a tape. அந்த டேப்பை நீங்கள் தெளிவாக உத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜெயிக்கலாம். இந்த ஒரு மூணு விஷயத்த நோட் பண்ணி வச்சிங்க ஜெயிக்கிறதுக்கு. Clearly defined rules, rule based triggers, trigger based trades, ஜெயிச்சிடலாம். As simple as that. So நேத்தி கதை முந்தானத்தி கதைலாம் கிடையாது. ஒரு ரூல் நல்லா கற்றுங்க. Ichimoku இருக்கலாம், ப்ரைஸ் ஆக்ஷனாக இருக்கலாம், எலியட் வேவாக இருக்கலாம், ஓகே, சம்திங் ஒரு ஹெட்ஜிங் கான்செப்டாக இருக்கலாம். இதை வந்து ஒரு நூற்றம்பது இரநூறு பேக் டெஸ்ட் பண்ணிவிடுங்க. பேக் டெஸ்ட் பண்ணிவிட்டு clearly define rules, rule based triggers, trigger based trades with discipline will succeed big time.
போன வீடியோல நீங்க வந்து Ichimoku மெத்தட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ற ட்ரை பண்றத பத்தி பேசியிருந்தீங்க. கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் அப்படின்னா என்ன சார், அதை எங்க தெரிஞ்சுக்கிறது, எங்க போய் படிக்கிறதுலாம் கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா வியூவர்ஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
இச்சிமோக்குன்றது ஜாப்பனீஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்தியாவிலேருந்து திருடி எடுத்துன்னு போயிட்டு ஜாப்பனீஸ் வந்து ஒரு ஃபேன்சியாக நல்ல பேர் வச்சிட்டாங்க. இச்சிமோக்குன்றது ஒரு காட் நம்பர். ஓகே, இருபத்தி ஆறு அப்படின்னு நம்பர் காட் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம இந்தியன் ஃபிலாசபி படி. ஒன்று வந்து பிரகிருதி, ரெண்டு மகத்து, மூணு அகங்காரம், அடுத்து அஞ்சு வந்து கர்மேந்திரியம், ஞானேந்திரியம், அப்புறம் வந்து பஞ்சபூதம், இதெல்லாம் கூட்டினா இருபத்தி மூணு வரும். இருபத்தி நாலு மனசு, இருபத்தஞ்சு ஜீவாத்மா, இருபத்தாறு பரமாத்மா. இதுதான் வந்து இந்த இருபத்தி ஆறுன்ற காட் நம்பரோட முக்கியமான விஷயம். ஓகே, when God Paramatma enters something, life is born இல்லையா? When Paramatma leave something, death. So இந்த இருபத்தாறு எப்போ கிராஸ் ஓவர் ஆகுதோ குமோ ட்விஸ்ட் அப்படின்வாங்க. இது நடக்கும்போது வாங்கினீங்கனாக்கா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி. இந்த குமோ ட்விஸ்ட் கீழே இறங்கும்போது விற்றுட்டிங்கன்னா கொஞ்சம் சேஃபாக உங்கள் பைசாவை லாஸை கம்மி பண்ணிக்கலாம். இது வந்து இச்சிமோக்கோட ஒரு கிரிட்டிக்கல் நம்பர். இந்த இச்சிமோக்குன்றது ஃபிபோனாச்சி பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஓகே, நீங்கள் டார்கெட்டை அச்சீவ் பண்ணலாம். என்ட்ரி சிக்கு ஸ்பேன் சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதுதான் என்ட்ரி. இந்த சிக்கு ஸ்பேன்லேருந்து எவ்வளோ தூரம் மேலே போவான் அப்படின்னு சொல்லி கான் பாக்ஸை ட்ரா பண்ணிங்கனாக்கா நாலு மடங்கு மேலே போகிறத அந்த டார்கெட்டு கரெக்டாக துல்லியமாக ஒரு ஒரு பாயிண்ட் வித்தியாசத்தில் உங்களுக்கு சொல்லுவான். நான் பல வாட்டி சொல்லிருப்பேன், இருபத்தஞ்சாயிரத்தி எண்பத்தி ஏழு அப்படின்னு நம்பர் சொல்லிருப்பேன் இல்லையா? மார்க்கெட் இங்கேருந்து தலை தெறிக்க மேலே போயிட்டு இருபத்தஞ்சாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அடிச்சுட்டு அங்கேருந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு பாயிண்ட் கீழே விழுந்துட்டான். அது மாதிரி இருபத்தஞ்சாயிரத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு நம்பர் சொல்லிருப்பேன். அந்த நம்பர் கிட்ட போய் தொட்டுட்டு எட்நூறு பாயிண்ட் கீழே விழுந்தான் இல்லையா? இதை மாதிரி நீங்கள் வந்து என்ட்ரியும் கரெக்டாக டார்கெட் பண்ணலாம். இருபத்தி மூணு முந்நூற்றம்பது ஞாபகம் இருக்கணுங்க.
ஆமா.
இருபத்தி மூணு முந்நூற்றம்பது புள்ளி ஒன்று ஜீரோவில் க்ளோஸ் ஆச்சு. பத்து பைசா டாலரன்ஸு இல்லையா? ஸோ நீங்கள் என்ட்ரியும் நீங்கள் கரெக்டாக பிடிக்கலாம், டார்கெட்டையும் ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னாக்கா, இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றம்பது இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஏதோ நம்பர் போகிறதுன்னு வச்சுங்களேன், என்னை பொறுத்த வரைக்கும் என்டையர் பைசா பிடிக்கணும்னு பார்க்க மாட்டேன். நீங்கள் பிட்சா சாப்பிட்றீங்களா?
ம். சப்
பிட்சா என்ன பண்ணுவீங்கன்னாக்கா, அந்த அஹ், எடுப்பீங்க, அந்த கார்னரில் ஒரு ஒரு அஹ், கட்டை மாதிரி இருக்கும் இல்லையா, அதை எடுத்து வீட்டில் நாய் வருது, நாய்க்கு போட்டுருவீங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் சாப்பிடணும்னு பார்க்கக்கூடாது. ஓகே, ஸோ இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றம்பதுக்கு என்ட்ரி கிடச்சிருச்சு. உங்கள் டார்கெட் இருபத்தஞ்சாயிரம் அப்படின்னாக்கா you should be willing to exit at twenty four thousand eight hundred. வெளில இருக்க க்ரஸ்ஸை தூக்கி போட்டுடணும், கொஞ்சம் முன்னாடி எக்ஸிட் பண்ணணும். இதை மாதிரி ஒழுங்காக ட்ரேட் பண்ணோம் அப்படின்னாக்கா Ichimoku மாதிரி பெஸ்ட் இண்டிகேட்டர் எதுவுமே கிடையாது. இதை வச்சுட்டு நீங்கள் போல் ஃபோர்காஸ்ட் பண்ணலாம். நான் ஆக்சுவலாக பிஜேபி இரநூத்தி நாற்பது சீட் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். ஓகே, பிரேக் அவுட் ரீடெஸ்ட்டு இரநூத்தி நாற்பது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். காங்கிரஸ்க்கு நூறு சீட்டில் வரும், பிரேக் டவுன் ரீடெஸ்ட் இங்கே வரத்துக்கு வரும்னு சொல்லி போட்டிருந்தேன். இந்த ரெண்டுமே. So even you can even forecast poll outcomes. Okay, fundamental அனாலிசிஸ்க்கு இதை ஒழுங்காக யூஸ் பண்ணோம்னாக்கா இந்த அளவுக்கு ப்ராஃபிட் கொடுப்பான் அப்படின்னு சொல்லலாம். Okay, one of the best tool. நிறைய சீக்ரெட்ஸ் இருக்குது. அதை பற்றி ஒரு என்ன சொல்கிறது, ஜாப்பனீஸ் ஆத்தர்ஸ்கிட்டே படிச்சிங்க அப்படின்னாக்கா you can succeed big time.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.